தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக தாலுக்காங்க. எல்லண்டத்தூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு புஞ்ச இடங்க. நம்ம உத்திரமேரூர் டு மதுராந்தகம் மேல்மருவத்தூர் செல்லக்கூடிய அந்த தமிழக ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு உட்புறமாக ஒரு நூறு அடி உட்புறமாக சைட் வருதுங்க. புஞ்ச இடம் இது. ஒரு எண்பது வந்து தேக்கு மரங்கள் இருக்குது. நல்ல அருமையான சைட்டு. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. நமக்கு சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நூறு அடி வருங்க. நூறு அடி வரும். இது வந்து தமிழக ஸ்டேட் ஹைவேங்க. அருமையான சைட்டு. பஸ் ஸ்டாப்லேருந்து தான் நமக்கு நூறு நூறு அடி வருதுங்க சைட்டு. ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இல்லை தேக்கு மரங்கள் வந்து ஒரு எண்பது மரம் இருக்குது. நல்ல வா நல்ல மரங்கள்ங்க இது. அருமையான சைட்டு. எல்லண்டத்தூர்லேருந்து நம்ம சைட்டு ஒரு மூன்று கிலோமீட்டர் வரும். உத்திரமேர்லேருந்து உங்களுக்கு ஒரு எட்டு கிலோமீட்டர் வருங்க. ஊரை ஒட்டி தாங்க சைட்டு இருக்குது. இது ஒரு புஞ்சை இடங்க. ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூபா ஓனர் சொல்கிறாரு. விலையை குறைச்சி பேசணும், நம்ம ஓனர்கிட்ட தாங்க பேசிக்கணும். இது ஒரு புஞ்சை இடங்க. இல்லை கிணறு, போர்வெல், இபி சர்வீஸ் போன்ற வசதிகள் வந்து எதுவும் கிடையாதுங்க. இது ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு. ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாங்க. அருமையான சைட்டுங்க. இது நூறு அடி ஃப்ரண்டேஜ் வருது சைட்டு. உங்களுக்கு சைட்டு ஃப்ரண்டேஜ் ஃபுல்லாகவே காட்டுறாங்க பாருங்கள். அருமையான சைட்டுங்க. ஃபுல்லாகவே தேக்கு மரம் தான் வச்சுருக்காங்க. ஒரு கம்பெனி கட்டுவதற்கு, ஒரு திருமண மண்டபம் அமைப்பதற்கு, ஒரு காலேஜ் கட்டுவதற்கு நல்ல தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. தமிழக ஸ்டேட் ஹைவே அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து தான் நமக்கு நூறு நூறு அடி தாங்க உட்புறமாக அந்த சைட்டு வருதுங்க. ஸ்ட்ரைட்டு தாங்க ஃப்ரண்டேஜ் நமக்கு. உங்களுக்கு ஃபுல் ஃப்ரண்டேஜ் காட்டுற பாருங்க. அந்த லாஸ்ட்டு கம்பம் போது பாருங்கள், அது வரைக்குமே ஃப்ரண்டேஜ் வருதுங்க. அருமையான புஞ்சை இடம் இது. ஒரு எண்பது மரம் இருக்குதுங்க. நல்ல வளமான தேக்கு மரம். ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட பேசிக்கலாங்க. இங்கே பாருங்கள், இடம் வந்து ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது. பெண்டு கிண்டு கிடையாதுங்க. இடம் வந்து ஒரே பாக்ஸாக ஸ்கொயராக தான் இருக்குது. பெண்டு கிண்டு கிடையாது. உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. எல்லண்டத்தூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு. ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.